அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல மிகவும் முக்கியமான ஒரு பதிவை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் முதல் பிரதோஷம் எப்போது வருகிறது, இந்த நாளின் சிறப்பு பற்றி நாம் பார்க்கலாம். பிரதோஷ விரதம் என்பது திரியோதசி திதியில் கடைபிடிக்கக்கூடிய விரதமாகும். இந்த விரதமானது மாலை நேரத்தில் வரும். அன்றைய நாள் முழுவதும் விரதம் இருந்து மாலையில் நடக்கும் பிரதோஷ அபிஷேக பூஜைகள் கலந்து கொண்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். பிரதோஷம் விரதம் இருப்பதால் சிவபெருமானின் மன மகிழ்ச்சி அடைந்து அந்த பக்தர்களின் வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி அவர்கள் வேண்டுதலையும் நிறைவேற்றி வைப்பார். சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பு பிறகு வரும் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் பிரதோஷ காலம் என்கிறோம். அதாவது தினமும் மாலையில் வரும் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான காலத்தை பிரதோஷ காலம் என்கிறோம். இந்த நேரத்தில் சிவனை வழிபடுவதற்கு உரிய காலம். இந்த சமயத்தில் கோவிலுக்கு சென்று வழிபட முடியாதவர்கள் வீட்டில் விளக்கேற்றி வைத்துவிட்டு தலைவாசல் கதவை திறந்து வைத்து சிவனை முழு நம்பிக்கையும் மற்றும் அவருடைய நாமத்தையும் சொல்லி பக்தியுடன் வழிபடுவதால் பக்தர்கள் வீட்டிற்கு வருவார் என்று ஐதீகம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் முதல் பிரதோஷம். இந்த பிரதோஷம் எந்த நாள் வருகிறது? ஜனவரி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகிறது. இந்த பிரதோஷத்திற்கு கூடுதல் சிறப்பு சேர்க்கும் வகையில் பிரதோஷமும் மாத சிவராத்திரி ஒரே நாள்ல சேர்ந்து வருது. சதுர்தசி மற்றும் திரியோதசி ஆகிய இரண்டு திதிகளுமே சிவனை வழிபடுவதற்கு உரிய சிறப்பான விரதங்களாகும். சிவன் அபிஷேக பிரியர் என்பதால் பிரதோஷத்தன்று மாலையில் சிவனுக்கு அபிஷேகங்கள் செய்ய வேண்டும். இந்த நேரத்தில் கோவிலில் சிவனுக்கு விளக்கேற்றி அவரை வழிபாடு செய்தால் நம் வேண்டுதல் அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பார். இந்த ஆண்டு வரும் முதல் பிரதோஷத்தன்று சிவனை வழிபட்டால் பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி இரண்டு விரதங்களையும் இருந்த பலனை நாம் பெறலாம். இந்த நாளில் சிவபூஜை செய்தால் பாவங்கள் அனைத்தும் தீரும் என்பது ஐதீகம். பிரதோஷ வேளையில் நந்திக்கும் சிவனுக்கும் நடக்கும் அபிஷேகத்தை கண்ட பிறகு நந்தியின் கொம்புகளுக்கு இடையே சிவனை தரிசிக்க வேண்டும். அதுவே சிவனின் ஆனந்த நடனத்தை காண்பது முப்பது முக்கோடி தேவர்களும் வரும் சமயம் என்பதால் அந்த சமயத்தில் நாம் என்ன வேண்டிக் கொண்டாலும் அது அப்படியே நடக்கும் என்பது ஐதீகம். நம் நினைக்கும் காரியங்களை மிகவும் எளிமையாகவும் விரைவாகவும் அருள் செய்யக்கூடிய கடவுளாக இருப்பவர் சிவன். உண்மையான பக்தியுடன் சிவனை சரணடைந்தால் அவரின் பரிபூர்ண அருளை பெறலாம். சிவனுக்கு உரிய முக்கியமான விரதங்களில் எட்டு விரதங்கள் இருக்கிறது. அவற்றில் சிவனுக்கு மிகவும் முக்கியமான விரதம் என்றால் பிரதோஷ விரதம், மாத சிவராத்திரி விரதம். இந்த நாட்களில் எவர் ஒருவர் விரதம் இருந்து சிவனின் அருளை பெறுகிறார்களோ அவர்களின் ஆசைகள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும்.
பிரதோஷ விரதத்தை தொடர்ந்து இருக்க வேண்டும் என நினைப்பவர்கள் சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய நான்கு மாதங்களில் ஏதாவது ஒன்றில் வரும் வளர்ப்பிறை பிரதோஷத்தன்று துவங்கலாம். எவர் ஒருவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பிரதோஷ விரதம் இருந்து சிவனை வழிபடுகிறாரோ அவர்கள் சிவனுடைய அருளை பெறுவார்கள் என்பது ஐதீகம். பிரதோஷத்தன்று ஒரே ஒரு வில்வ இலை கொண்டாவது சிவனை பூஜை செய்வது மிகப்பெரிய புண்ணிய பலனை தரும். இந்த நாளில் மிகவும் முக்கியமாக வில்வம் வாங்கி சிவனுக்கு செலுத்த வேண்டும். நந்தியம் பெருமானுக்கு அருகம்புல் வாங்கி கொடுக்கலாம். அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்கலாம். கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருப்பவர்கள் இந்த நாளில் அபிஷேகத்திற்கு சர்க்கரை வாங்கி கொடுக்கலாம் அல்லது கரும்பு சாறு வாங்கி நீங்கள் அபிஷேகத்திற்கு கொடுத்தால் கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். ஒவ்வொரு பிரதோஷத்தன்றும் சர்க்கரை அல்லது கரும்பு சாறு அபிஷேகம் செய்து பாருங்கள். உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அந்த கடன்கள் குறையும். செல்வ வளமும் அதிகமாக பெருகும். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.